சப்பாத்தி.
பத்தாச்சி.
பத்தாச்சியா? பத்தாச்சி இல்லடா, சப்பாத்தி.
பத்தாச்சி.
பத்தாச்சி தானா? சப்பாத்தி சொல்லு.
பத்தாச்சி.
பத்தாச்சு. என்ன என்னடி பேரு பத்தாச்சி? சப்பாத்தி.
பத்தாச்சி.
பாப்பா பத்தாச்சா? அ, பிச்சு போட்டா உன்ன.
ஆமா.
சப்பாத்தி சொல்லு மோன. சப்பாத்தி.
பத்தி.
ஆ சூப்பர், இதான் கரெக்ட். ஓகேவா?
பத்தி.
ஆ சூப்பர், வந்துருச்சு பார்த்தியா? இப்போ ஃபஸ்ட்டு பத்தாச்சி பத்தாச்சின்னு சொன்னேன், இப்போ சப்பாத்தி வந்துருச்சு.
வந்துச்சு.
வந்துச்சு, சப்பாத்தி வந்துச்சு. எங்க சப்பாத்தி எங்க காட்டு?
சப்ப நக்
நற்க.
நக் நக்.
ம் ம் எப்படி இருக்கு சப்பாத்தி? ரிஹா, சப்பாத்தி எப்படி இருக்கு?
ம்.
எம்மியா?